قال الإمام البيضاوي رحمه الله, இமாம் பைதாவி ரஹ்மஹுல்லா في تحفة الأبرار بشرح مصابيح السنة என்ற நூலில் பாகம் 1 சஃப்ஹா 43 குறிப்பிடுகிறார்கள். இந்த ஹதீஸுக்கான விளக்கத்தை சொல்றாங்க. அன் அபி ஹுரைரத் ரலியல்லாஹு அன்ஹு, அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அன்னஹு கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக நபி அவர்கள் கூறுகிறார்கள், வல்லதி நஃப்சு முஹம்மதின் பியதிஹி, முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உயிர் யாருடைய கையில் இருக்கிறதோ அவர் மீது சத்தியமாக, லா யஸ்மஉ பி, என்னை பற்றி கேள்விப்படவில்லை, அஹதுன் ஒருவரும், மின் ஹாதிஹில் உம்மா, இந்த உம்மத்தில், யஹூதியும் கேள்விப்படவில்லை, வலா நஸ்ரானியுன் யூதரும் செவிமடுக்கவில்லை, நஸ்ரானியுன் கிறிஸ்துவரும் செவிமடுக்கவில்லை. செவிமடுக்கா நிலையிலே சும்ம யமூத், அவர் என்ன செய்து விடுகிறார்? மரணித்து விடுகிறார். வலம் யுமின் பில்லதி உர்சில்து பிஹி, நான் எதை கொண்டு அனுப்பப்பட்டுள்ளேனோ அதையும் அவர், அதாவது குர்ஆனையும் அவர் என்ன செய்யவில்லை, நம்பிக்கை கொள்ளவில்லை என்றால் இல்லா கான மின் அஸ்ஹாபின்னார், அவர் நரகவாசிகளில் உள்ளவராக ஆகிய தவிர இல்லை, அவர் நரகவாசியாக ஆகிவிடுகிறார். சரி. கௌலுஹு அல் உம்மா, உம்மா என்ற நபி அவர்கள் கூறக்கூடிய இந்த வார்த்தை உம்மத், இந்த உம்மாவுக்கான விளக்கம் சொல்றாங்க. ஜம்உன் லஹும் ஜாமிஉன் மின் தீனின் அவ் ஜமானின் அவ் மக்கானின் அவ் கைரி தாலிக். ஜம்உன் லஹும் ஜாமிஉன், அதாவது அனைவரும் சேர்ந்த ஒரு கூட்டம் மக்கள், மார்க்கத்தாலும் காலத்தாலும் அல்லது இடத்தாலும், மார்க்கத்தாலும் அல்லது காலத்தாலும் அல்லது இடத்தாலும் அல்லது அதல்லாத மற்ற விஷயங்களாலும் ஒன்று சேர்ந்த மக்கள். ஃபஉம்மத்து முஹம்மதின், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத் என்பது துத்லகு தாரத்தன், ஒரு தடவை ஒரு முறை சொல்லப்படும், வயுராது பிஹா, அதை கொண்டு நாடப்படும், குல்லு மன்கான மப்ஊசன் இலைஹிம், நபி அவர்கள் யாருக்கெல்லாம் இறை தூதராக அனுப்பப்பட்டார்களோ அவர்கள் அனைவரையும் எடுத்துக்கொள்ளும். வஆமன பிஹி அவுலம் யுமின், அவங்க நபியை நம்பிக்கை கொண்டவர்களாக இருந்தாலும் சரி, நம்பிக்கை கொள்ளாதவர்களாக இருந்தாலும் சரி, எல்லோருமே யாருடைய உம்மத்துல வந்துடுவார்கள்? உம்மத்து முஹம்மதின், பொதுவான நிலை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி அவர்கள் அனுப்பப்பட்டதிலிருந்து கடைசி வரைக்கும். வயுசம்மௌன உம்மத்து தஅவா, இவர்களுக்கு என்ன பேர் சொல்லப்படும்? உம்மத்து தஅவா, அழைக்கப்படும் மக்கள் என்று சொல்லப்படும். வதுத்லகு உஹ்ரா, மற்றொரு முறை உம்மாவிற்கு சொல்லப்படும். வயுராது பிஹா, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மா என்று சொல்லப்படும், அதை கொண்டு நோக்கமாக கொல்லப்படும். அதனுடைய நோக்கம் என்னன்னு சொன்னால் அல் முஃமினூன பிஹி, நபி அவர்களை நம்பிக்கை கொண்டவர்கள். வல் முதுஇனூன லஹு, நபி அவர்களை ஏற்றுக்கொண்டவர்கள். வஹும், மேலும் அவர்களுக்கு சொல்லப்படும் உம்மத்துல் இஜாபா. என்ன சொல்லப்படும்? உம்மத்துல் இஜாபா, பதிலளித்த மக்கள். ஆமா, உம்மத்துல் இஜாபா. وهي هاهنا بالمعنى الأول بدليل قوله ولم يؤمن بي. وهي هاهنا, இந்த மேலே வஹிய ஹாஹுனா, இதுதான் நபி அவர்கள் சொல்லக்கூடிய அந்த உம்மாவிற்கான அர்த்தமா. பில் மஅனல் அவ்வல் பிதலீலி கௌலிஹி, முதலாவது உம்மத்து தஅவாவிற்கான அர்த்தத்திற்கான ஆதாரம் வலம் யுமின் பி, வலம் மின் ஹாதிஹில் உம்மா என்று நபி அவர்கள் இந்த உம்மா என்று சொல்லிட்டு அதுல என்ன செய்றாங்க? வலம் யுமின் பி, என்னை நம்பிக்கை கொள்ளாத, என்னை நம்பிக்கை கொள்ளாத நிலையில் மரணித்தவர் இந்த உம்மத்தில். வல்லாமு ஃபீஹா லில் இஸ்திக்ராக் அவு லில் ஜின்ஸ், இந்த லாமு ஒட்டுமொத்தமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய அர்த்தத்தை கொடுக்கும், அனைத்தும் என்ற அர்த்தத்தை கொடுக்கும். அல் உம்மானா ஒட்டுமொத்தமாக நபி அவர்கள் அனுப்பப்பட்ட மக்கள், நபி அவர்கள் யாருக்கு இறை தூதராக அனுப்பப்பட்டார்களோ ஒட்டுமொத்தமாக அந்த மக்கள் அனைவரையும் அது எடுத்துக்கொள்ளும், அல்லது லில் ஜின்ஸ், அந்த இனத்தை எடுத்துக்கொள்ளும் என்ற கருத்தை யாரு சொல்றாங்க? அறிஞரின் பெயர் என்ன? அல் இமாம் அல் பைதாவி ரஹிமஹுல்லா. இதெல்லாம் நம்ம தெரிந்து கொள்ளணும். மூத்த மார்க்க அறிஞர்களின் கூற்றுகள், இந்த அறிஞர்களுடைய பெயர்லாம் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போ இன்னைக்கு நாம ரெண்டு மூத்த மார்க்க அறிஞர்களின் கூற்றுகளை தெரிந்து கொண்டோம். முதலில் பார்த்த மூத்த அறிஞரின் பெயர் என்ன? அல் ஹாஃபிது அல் ஹத்தீப் ரஹிமஹுல்லா. இரண்டாவது அறிஞரின் பெயர் என்ன? அல் பைதாவி ரஹிமஹுல்லா. بارك الله فيكم. سبحانك اللهم بحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك.